Hi friends, welcome to Gomu's Lifestyle. வருகிற Vinayakachaturthi க்கு எல்லார் வீட்லேயும் kolukkattai செய்வோம். நம்ம செய்யக்கூடிய இந்த kolukkattai இருபத்தி நாலு மணி நேரமும் kolukkattai விரிசல் இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரமும் சாஃப்டாக இருக்க இந்த கிண்ணமும் இந்த ஒரு பொருளும் சேர்த்தா போதும். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு kolukkattai செய்கிறதுக்கு மேல் மாவு எந்த அளவில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்காக நான் வீட்டில் திரித்த பச்சரிசி மாவு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குகிற பச்சரிசி மாவு இல்லை இடியாப்ப மாவு எதுனாலும் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறேன் இந்த அளவோடு நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் அதிக குவாலிட்டியில் செய்யும்போது இதை அப்படியே டபுளாக ஆக்கிக்கோங்க. ஒரு கிளாஸ் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் பச்சரிசி மாவுக்கு ஒரு ஸ்பூன் மைதா மாவு எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு மைதா மாவு பிடிக்கலை அப்படின்னா ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு கூட எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் பச்சரிசி மாவுக்கு ஒன்றரை கிளாஸ் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது ஒன்றுக்கு ஒன்றரை அப்படின்னு. கால் கிளாஸ் தண்ணி சேர்த்து இந்த மைதா மாவை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பச்சரிசி மாவை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நீங்கள் வந்து கடையில் வாங்குகிற இடியாப்ப மாவாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்குகிற பச்சரிசி மாவாக இருந்தாலும் நம்ம வந்து வறுத்து செய்யும் போது நமக்கு விரிசல் எதுவும் வராது, கொழுக்கட்டையும் சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வறுத்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் வந்து நம்ம வறுக்கணும்னு தேவையில்லை, அது கலர்லாம் மாறணும்னு தேவையில்லை. அந்த மாவோட கலர் வந்து மாறவே மாறக்கூடாது. அதனால் நல்லா சிம்மில் வச்சுட்டு மாவு வந்து நல்லா சூடாகுனா போதும். மாவு இந்த மாதிரி சூடாகும் போது மாவு நல்லா உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒன்றே கால் கிளாஸ் தண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கிளாஸ் தண்ணி எடுத்திருந்தோம், அதில் கால் கிளாஸ் தண்ணியை வந்து மைதா மாவு கரைச்சிட்டோம். இப்போ இந்த தண்ணியில் ஒரு கால் டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த மேல் மாவுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னே மாவை சேர்க்கக்கூடாது. அதனால் தண்ணி வந்து நல்லா கொதிச்சிடணும். உப்பும் நல்லா கரைஞ்சிருச்சு, அந்த நெய்யுமே நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ கரைச்சி வச்ச இந்த மைதா மாவை இந்த வெந்நீரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம பச்சரிசி மாவு வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மைதா மாவு கரைச்சி சேர்க்கும் போது பல மணி நேரத்துக்கு kolukkattai வந்து சாஃப்டாகவே இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணிங்கிறது கரெக்டாக இருக்கும் ஒரு கிளாஸ் அரிசிக்கு. இப்போ இந்த மாவை சேர்த்து நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதேமாதிரி விரிசலே வராது. ரொம்ப நேரத்துக்கு நமக்கு வந்து kolukkattai வந்து சாஃப்டாக இருக்கும். மறுநாள் நீங்கள் எடுத்து பார்த்தா கூட kolukkattai வந்து அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கும், காஞ்சி போய் இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மாவு ரெடி ஆயிடுச்சுது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி போட்டுருவோம். இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இனிப்பு பூரணம் செஞ்சுக்கலாம். இதுக்கு முக்கால் கப்பு வந்து நான் தேங்காய் துருவல் எடுத்திருக்கிறேன். அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்துருக்கிறேன்.
நான் எடுத்திருக்க வெல்லத்தில் மண் கல் எதுவுமே இல்லை, அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வாங்குகிற வெல்லத்தில் கல் மண்ணுலாம் இருந்துச்சுது அப்படின்னா அதை வந்து கொஞ்சமாக காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்து காய்க்காண்டாம். இப்போ கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த தேங்காவை வறுத்து எடுத்துக்குவோம். அந்த தேங்காவில் உள்ள ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் நேரம் நம்ம வறுத்தாலே போதும். இப்போ வெல்லத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரும். நம்ம தண்ணி சேர்த்து வெல்லத்தை காய்க்கும் போது நம்ம ரொம்ப நேரம் கிண்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வெல்லத்தை சேர்க்கும்போது நமக்கு சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். நம்ம தண்ணி சேர்த்து வெல்லத்தை காய்ச்சோம் அப்படின்னா கூட கொஞ்சம் நேரம் நமக்கு வந்து கிளறிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது கூட ஏலக்காய் தூளும் சேர்த்துடலாம். பூரணம் ரெடி ஆயிருச்சுது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். நம்ம ரெடி பண்ணி வச்ச மேல் மாவு நல்லா ஆறிடுச்சுது. நல்லா இதை வந்து பிணைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் மாவை பிணையும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நான் கை வச்சு காட்டுறேன். மாவு ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை பிணைஞ்சிட்டு இதில் கொஞ்சம் எண்ணெய் அப்படி இல்லை அப்படின்னா நெய் சேர்த்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா மாவு வந்து காயக்கூடாது, அதுக்காக. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஈர துணியை வந்து மேலே போட்டு வச்சுருங்க, மாவு வந்து காயாது. நான் கொஞ்சமாக நெய் தடவி வைக்கிறேன். மாவு நல்லாவே சாஃப்டாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி kolukkattai செஞ்சீங்க அப்படின்னா செய்கிற கொழுக்கட்டையில் விரிசலே வராது. மேல் மாவும் நல்லா பிணைஞ்சி எடுத்து வச்சாச்சு. நான் இந்த மாதிரி பட்டர் சீட் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி பட்டர் சீட் இல்லை அப்படின்னா வாழை இலை இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பாலித்தீன் கவர் இருந்தால் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆயில் கவர் கூட எடுத்துக்கோங்க. நமக்கு kolukkattai செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு அச்சி எதுவுமே தேவையில்லை. இந்த கிண்ணம் மட்டும் இருந்தாலே போதும், நமக்கு வந்து kolukkattai வந்து ரெடி ஆயிரும். சப்பாத்தி பலகை எடுத்திருக்கேன். இது மேலே வந்து பட்டர் சீட்டை வந்து ஆயில் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு ஒரு உருண்டை எடுத்து மாவை வந்து நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு பட்டர் சீட்டை மூடி கிண்ணத்தை வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நமக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பாக கிடைக்கும். இப்போ இனிப்பு பூரணத்தை அதில் வச்சு பட்டர் சீட்டை இந்த மாதிரி மூடிட்டு நல்லா கையால் ஒன்றா வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா ஒன்றா ஜாயிண்ட் ஆயிரும். இந்த பக்கமாக திருப்பி காட்டுறேன். இந்த மாதிரி வந்து கையால் லைட்டாக அழுத்தி விட்டாலே போதும், ரெண்டு பக்கமும் ஒன்றா சேர்ந்துரும். பாருங்கள், ஈஸியாக வந்து kolukkattai செஞ்சிட்டோம். அச்சி எதுவுமே நமக்கு தேவையில்லை, கையால் கூட கஷ்டப்படணும்னு தேவையே இல்லை. இந்த மாதிரி ஒரு கிண்ணம் இருந்தாலே நம்ம வந்து ஈஸியாக வந்து கொழுக்கட்டையை ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வந்து ஜாயிண்ட் ஆகி அழகாக கிடச்சிருச்சு. மாவை அழுத்தின இந்த கிண்ணத்தை வச்சு இந்த மாதிரி வந்து kolukkattai மேலே வந்து இந்த மாதிரி வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு kolukkattai நல்லா ஷேப்பாக அழகாக கிடச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியாக எத்தனை கிலோ மாவு இருந்தாலும் அசால்ட்டாக kolukkattai செஞ்சிடலாம். இப்போ இந்த மாதிரி கைட்டையும் செஞ்சு காட்டுறேன். ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி நல்லா கைட்டை உருட்டிட்டு சுற்றுனீங்க அப்படின்னா நமக்கு நல்லா பள்ளமாக கிடைக்கும். இதுக்குள்ளே வந்து பூரணத்தை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி எல்லா பக்கத்தையும் ஒன்றா சேர்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியும் kolukkattai நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்காக அச்சு எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அழகாக பண்ணிடலாம். குழந்தைங்க கூட பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா மாவு வந்து சாஃப்டாக இருக்கிறதுனால நமக்கு கொழுக்கட்டையும் ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்கிட்ட கொடுத்தா கூட அவங்களும் ஈஸியாக செஞ்சிருவாங்க. ஏன்னா மாவு சாஃப்டாக இருக்கிறதுனால நமக்கு விரிசல் விழாது. அதனால் செய்கிறது ரொம்ப ஈஸி. பாருங்கள், இந்த மாதிரியும் kolukkattai வந்து ரெடி ஆயிருச்சுது. இந்த மெத்தட்லேயும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை கைட்டெல்லாம் செய்ய பிடிக்கலை அப்படின்னா பட்டர் ஸ்வீட் இருந்தாலே நம்ம வந்து ஈஸியாக பண்ணிடலாம். இன்னொன்றும் நான் செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி மாவை உருட்டிட்டு கிண்ணத்தை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பூரணத்தை வச்சுட்டு இந்த மடித்து விட்டுட்டு கையால் அமுக்கிட்டு ஷேப்பு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்போக் எடுத்துட்டு இந்த மாதிரி மேலே வந்து லைட்டாக வந்து அழுத்தி விட்டீங்க அப்படின்னா இதுவும் ஒரு நல்ல ஒரு ஷேப்போடு இருக்கும், நல்லாயிருக்கும். இப்படியே செஞ்சுக்கலாம். ரெடி பண்ண கொழுக்கட்டையை இட்லி பாத்திரத்தில் த எண்ணெய் ராவிட்டு அவிச்சு எடுத்துடலாம். இல்லைன்னா துணி போட்டு அவிச்சு எடுங்க. வாழையில இருந்தால் வாழையில போட்டு அவிச்சு எடுங்க. ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். இப்போ எடுத்து வச்சுக்கிறேன் கொழுக்கட்டையை. இந்த kolukkattai வேகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் கூட தேவையில்லை. மாவு வந்து ஆல்ரெடி நமக்கு நல்லா வெந்துருச்சுது. அதனால் ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷமே போதும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம இட்லி பாத்திரத்தை எடுத்து வச்சு கொழுக்கட்டையை அவிச்சு எடுக்கணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னே வைக்காதங்க. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும், kolukkattai வந்து ரெடி ஆயிரும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் எடுக்கவும் செஞ்சிட்டேன். kolukkattai பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக விரிசலே இல்லாமல் வந்திருக்குது. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஆனதுக்கு அப்புறமும் நீங்கள் இந்த கொழுக்கட்டையை எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்ட உடனே கரையிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இந்த மாதிரி kolukkattai செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. kolukkattai செய்ய தெரியாதவங்க கூட இந்த மெத்தடில் kolukkattai செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக செஞ்சிருவீங்க. இன்றைக்கி நான் சொன்ன இந்த டிப்ஸோட இந்த விநாயகர் சதுர்த்திக்கு kolukkattai செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கான இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.